ஏன்னா இப்போ வந்து வரக்கூடிய சில தகவல்களெல்லாம் வந்து ஒரு 265 பேர்த்துக்கு பக்கமாக இது வரைக்கும் வந்து அங்கே மரணித்திருக்காங்கங்கிற ஒரு தகவல் வருது.
ம்.
அப்போ இதில் 240 பேர் ஒரு பேர்னா அங்கே வந்து ஒரு 24 பேர் வந்து அந்த ஸ்பாட்டில் இருந்தக்கூடிய நபர்களும் இறந்துருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு எப்போ எந்த ஃப்ளைட்டை எடுத்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு பிளாக் பாக்ஸ் இருக்கும். அது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் இல்லைனா வந்து ரெட் கலரில் இருக்கும்.
ரெட் கலர்ல இருக்கும்.
அதாவது ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோன்னு இந்தியாவில் இருக்குது.
ம்.
அவங்க வந்து இதை எடுத்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ட்ரேஸ் பண்ணி இதெல்லாம் வந்து அவங்க ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. அதுலேருந்து ஏகப்பட்ட டேட்டாஸ் கிடைக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 25 மணி நேரமாக என்ன தகவல் இருக்கோ அது பூராமே வந்து அந்த சிடிஆரில் வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்கும்.
சார், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதில் வந்து ஒன்று இயந்திரத்தோட கோளாறு இருக்கணும், இல்லைன்னா இயந்திரத்தை இயக்குறவங்களோட கோளாறு இருக்கணும்.
ஒரு பைலட் மேலே டக்குன்னு நம்ம எந்த அடிப்படையும் இல்லாமல் வந்து இப்போ எப்படி வந்து நம்ம போயிங் இந்த ஃப்ளைட்டில் தான் பிரச்சனைன்னு நம்ம இப்போ ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பைலட்னால தான் பிரச்சனைங்கிறது நம்ம சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு பக்கம் தவறு இருக்கும்.
ஆனால்
தவறு இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிருக்காது. ஃபியூவலில் கூட கண்டாமினேஷன் இருந்திருக்கலாம்.
ம்.
ஃபியூவல் எரிபொருளில். அப்போ எரிபொருளில் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிஃப்டிங் பவர் இல்லாமல் போயிடுச்சு.
இல்லாமல் போயிடுச்சு.
அதனால தான் அதுக்கு மேலே கிடைக்கல, அந்த த்ரஸ்ட் கிடைக்கல. ஏன் த்ரஸ்ட் கிடைக்கல? பவர் ஆஃப் லிஃப்டிங் அங்கே மிஸ் ஆகுது. ஏன் பவர் ஆஃப் லிஃப்டிங் வருதுன்னா பறவை வந்து ரெண்டு இன்ஜின்லையும் போய் அடித்து ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குமான்னா அது வந்து ஒரு பெரிய பறவை கூட்டங்கள் வந்து அங்கே போயிருக்கணும். நமக்கு பார்க்குறது வந்து ரெண்டு வீடியோ பார்க்குறோம். ஒன்று வந்து ஒருத்தங்க சிவிலியன் எடுத்த வீடியோ, இன்னொன்று வந்து ஏர்போர்ட்லேருந்து சிசிடிவி வந்து அந்த டேக் ஆஃப் ஆகி கிராஷ் ஆகிற வரைக்கும். இந்த ரெண்டு வீடியோ தான் நம்ம இது வரைக்கும் பொதுவெளியில் இருக்கக்கூடியது. அப்போ இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு எங்கேயாவது அதிலிருந்து புகை வருதாங்கிறது பார்க்கும்போது இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த டயர் தொங்கிட்டு இருக்கிற வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய அந்த காற்றை நோக்கி இருக்கிறனால அது அந்த ஃப்ளைட் வந்து மேலே எழும்ப முடியாத அளவுக்கு அதை பிடிச்சி கீழே இழுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த டயருக்கு இருக்கும்.
புரியுது, புரியுது.
அப்போ அந்த இறங்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது இதை மேலே தூக்கணும்னு தான் எடுக்கிறார் பைலட். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இறங்கிட்டு இருந்தது. அந்த லேண்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் இப்படி இருக்கும், இப்படி தான் போய் இறக்குது. அப்போ என்ன அந்த இன்னும் பவர் அதிகமாக கொடுக்குறாங்க.
ரமேஷ் விஸ்வகுமார் அப்படின்ற ஒரு நபர் மட்டுமே இங்கே வந்து தப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி தப்பிச்சிருப்பாரு, அதெல்லாம் தாண்டி அவர் தப்பிச்சிருக்காரு அப்படின்றத நரேந்திர மோடி அவர்களும் நேரில் போய் பார்த்துட்டு துக்கம் விசாரிச்சிருக்காரு. வாக்கு மூலமும் அவர் கொடுத்துருக்காரு. என்னுடைய சீட் மட்டும் தனியாக கரண்டு விழுந்ததுனால நான் வந்து தப்பிச்சேன், நான் வந்து எக்ஸிட்டில், எமர்ஜென்சி எக்ஸிட்லலாம் வந்து நான் விழலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், அட்டாசமாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். குஜராத்தில் அகமதாபாத்தில் ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒரு விமான விபத்து பெருசாக நடந்திருக்கு. இந்தியாவிலேயே ரெண்டாவது ஒரு பெரிய விமான விபத்தாக இது பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 241 பேர் இறந்ததாக ஏர்கிராஃப்ட் அந்த இந்தியன் ஏர் அந்த அவங்களே அந்த அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இது உண்மையாலுமே பெரிய துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்ச்சி. ஒவ்வொரு இந்தியர்கள் வீட்லேயும் இன்றைக்கி ஒரு பெரிய துக்ககரமான நிகழ்வு நடந்த மாதிரி தான் நேற்று. ஸோ முதல்ல வந்து இதில் இறந்தவங்களுக்கும் அவங்கள பிரிஞ்சு வாடக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் நம்ம ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய சார்பாகவும் நம்மளுடைய அனுதாபங்களையும் நம்மளுடைய அவங்க இந்த நேரத்தில் நம்ம ஒவ்வொரு இந்தியர்களும் அவங்க கூட இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆறுதலையும் சொல்லணும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த இறந்த ஆன்மாக்கள் அத்தனையும் நற்கதி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நம்ம பிரார்த்திக்கிறோம்.
ம்.
இது இன்னைக்கு ஒரு பெரிய கோர சம்பவம்.
ம்.
இதில் 241 பேருங்கிறது வந்து அந்த ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுவீங்க.
ஆமாம்
மொத்தம் அதில் 242 கெப்பாசிட்டி, 230 பேர் பேசஞ்சர்ஸு, பைலட்ஸ் அண்ட் க்ரூவோட சேர்த்து அவங்க 12 பேர், மொத்தம் 242.
ஆமாம். ம்.
அதில் ஒருத்தர் மட்டும் தெய்வாதீனமாக தப்பிச்சிருக்காரு.
உயிர் தப்பியிருக்காரு.
அதில் 241.
ம்.
அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது போய் அடித்து இறங்கின இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் ஹாஸ்டல். அது இது வந்து 1:39க்கு டேக் ஆஃப் ஆகிட்டு வித்தின் ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே வந்து கிராஷ் ஆகுது.
ஹாஸ்டல். ம். ம்.
அந்த நேரத்தில் அந்த ஹாஸ்டலில் எல்லாருமே வந்து மதிய உணவு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம்.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்கள், மதிய உணவு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா இப்போ வந்து வரக்கூடிய சில தகவல்களெல்லாம் வந்து ஒரு 265 பேர்த்துக்கு பக்கமாக இது வரைக்கும் வந்து அங்கே மரணித்திருக்காங்கங்கிற ஒரு தகவல் வருது.
ம்.
அப்போ இதில் 240 பேர் ஒரு பேர்னால் அங்கே வந்து ஒரு 24 பேர் வந்து அந்த ஸ்பாட்டில் இருந்தக்கூடிய நபர்களும் இறந்துருக்காங்க. அப்போ இந்த எண்ணிக்கை எவ்வளோ தூரம் போக போகுதுங்கிறது நமக்கு தெரியல. இறைவனுடைய கருணையால் இது இதோடு நின்றுச்சுன்னா நிற்கணும்னு நம்ம எல்லாருமே நம்ம வேண்டிக்கணும். இந்த தருணத்தில் எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது. அப்போது இது அந்த பிளேனில் பயணிச்சவங்க மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் நிறையா இறந்துருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
புரியுது சார். இது டெக்னிக்கலாக பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்தது. டேக் ஆஃப் ஆகி ஒரு 23 செகண்டில் சொல்கிறாங்க, 23 செகண்ட் சொல்லிட்டு அந்த நிறுவனம் சார்பாக சொல்கிறாங்க. 23 செகண்டில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இது வரைக்குமே எங்கேயும் நடந்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, இது வந்து போயிங்னுடைய ட்ரீம் லைனர்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து முதல்ல 777 வச்சுருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இது 787-8ங்கிற ஏர்கிராஃப்ட். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 14 வருஷம் ஆச்சு இந்த மாடலை வந்து அவங்க லான்ச் பண்ணி.
ம். ம்.
போயிங் கம்பெனிலே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் one of the flagship product அவங்களுக்கு.
ஓகே.
இந்த 14 வருஷத்தில் சற்று ஏறக்குறைய 100 கோடி மக்கள் அதில் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒட்டுமொத்த உலகத்துலேயும் 100 கோடி மக்களை வந்து இது வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று சேர்த்துருக்கிறது இந்த போயிங் 787 விமானம்.
ம். ம்.
அதனால் வந்து இந்த ஃப்ளைட்டில் வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு கிராஷ் ஆகி முழுக்க முழுக்க பிரச்சனையானது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு 787க்கு இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து கிராஷ் ஆகிறது.
ம். ஓ. ம்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் வந்து ஃபியூவல் லீக்கேஜ் ஆனது, அதே மாதிரி உங்களுக்கு பேட்டரியில் வந்து ஒயர் ஃபியூசேஜ் ஆனது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டு கிராஷ் ஆகிற அளவுக்கு நடந்தது இதுதான் ஃபஸ்ட்டு டைம் அவங்களுக்கு இந்த பர்டிகுலர் இது. ஸோ இது வந்து என்ன ப்ராப்ளம்ங்கிறது இப்போ யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
எல்லாருமே வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து அவங்களுக்கு எப்போ எந்த ஃப்ளைட்டை எடுத்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு பிளாக் பாக்ஸ் இருக்கும்.
ஆமா.
அதாவது அவங்க சொல்கிறது வந்து பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது கருப்பு கலர்லலாம் இருக்காது.
புரியுது.
அது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் இல்லைனா வந்து ரெட் கலரில் இருக்கும்.
ரெட் கலர்ல இருக்கும்.
அதில் ரெண்டு வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து எஃப்டிஆர்னு சொல்லுவாங்க, ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் ரெக்கார்டர்னு டிஎஃப்டிஆர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்னு சிடிஆர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு பிளாக் பாக்ஸ் இருக்கும்.
ம்.
சில ஃப்ளைட்டில் ரெண்டும் தனித்தனியாக இருக்கும், சில ஃப்ளைட்டில் ரெண்டும் சேர்ந்து ஒன்றாவும் ஒரே பாக்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. அது வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டெய்ல் எண்டில் அந்த பின்னாடி அந்த ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, மேலே தூக்குன மாதிரி, அது இங்கே முன்னாடி பக்கம் முடியிற இடத்துல தான் அது இருக்கும்.
ம். ம்.
அது நம்ம கூட இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துருச்சு, அந்த ஹாஸ்டல் அடித்து அந்த பேக் சைடு மட்டும் அப்படியே நின்றுட்டு இருக்கும்.
ம்.
ஸோ அது உள்பக்கமாக பார்த்திங்கன்னா அந்த ஏரியா தான் அந்த பேக் பாக்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. அது வந்து நேற்று எல்லாம் எடுத்திருப்பாங்க.
ம்.
இதை வந்து இன்றைக்கி வந்து ஏஏஐபின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோன்னு இந்தியாவில் இருக்குது.
ம்.
அவங்க வந்து இதை எடுத்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ட்ரேஸ் பண்ணி இதெல்லாம் வந்து அவங்க ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. அதுலேருந்து ஏகப்பட்ட டேட்டாஸ் கிடைக்கும், ஏகப்பட்ட டேட்டாஸ்.
குடுப்பாங்க இதுக்கப்புறமா.
அதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 25 மணி நேரமாக என்ன தகவல் இருக்கோ அது பூராமே வந்து அந்த சிடிஆரில் வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்கும்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியிலேருந்து அகமதாபாத் வந்து, அகமதாபாத்லேருந்து இப்போ வந்து லண்டனுக்கு போகுது.
ம்.
அப்போ அந்த கடந்த 25 மணி நேரம் அதில் என்னென்னலாம் நிகழ்வுகள் நடந்துச்சோ அத்தனையும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டிஎஃப்டிஆர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரக்கணக்கான தகவல்கள் வந்து அதில் அந்த ஃப்ளைட் டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸும் அதில் ரெக்கார்ட் ஆகும். இந்த சிடிஆருங்கிறதுல காக்பிட் சிவிஆர் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரில் வந்து அந்த உள்ளார அவங்க பேசினது, அவங்களுக்கு வந்த சிக்னல், இவங்க பண்ணின அதுக்குள்ளார என்ன தகவல்கள் இருந்தாலும் அந்த காக்பிட்டுக்கு உண்டான தகவல் பூரா இதில் கிடைக்கும்.
ம்.
ஸோ அப்போ இது வரும்போது இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 வீக்குக்குள்ளார ஒரு ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் வந்துடும்.
புரியுது.
இது வந்து பார்த்திங்கன்னா NTSBன்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடியது நேஷ்னல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேஃப்டி போர்டுன்னு இருக்கும்.
ம்.
ஸோ அந்த குழுவும் வந்து அங்கேருந்து அவங்க வராங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ எப்படி இங்கே வந்து AIB வந்து இந்தியாவில் இது மாதிரிலாம் விசாரிக்கிறாங்களோ யூஎஸில் வந்து அந்த மாதிரி. ஏன்னா இந்த போயிங்கிறது வந்து யூஎஸ் பேஸ்டு கம்பெனி.
ம்.
ஸோ அவங்களுடைய ஹெல்ப்பையும் வந்து நம்ம நாடுவோம். அதே மாதிரி இந்த போயிங் இருக்குது பாருங்கள், போயிங் கம்பெனியிலேருந்தும் எக்ஸ்பர்ட்ஸ் வருவாங்க. இந்த போயிங் கம்பெனியாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து ஜென்ரல் எலக்ட்ரிக் இது.
ம்.
ஸோ இது வந்து நெக்ஸ்ட் ஜென்எக்ஸுங்கிற இது. அப்போ அந்த இன்ஜின் கம்பெனியை சார்ந்த அந்த ஜியிலிருந்தும் எக்ஸ்பர்ட்ஸ் வருவாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மல்டிபிள் பார்ட்டிஸ் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து கோஆர்டினேட் பண்ணி கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணி அதை வந்து ஃபைண்டிங்ஸை கொண்டு வருவாங்க. பட் இதுக்கு ஹெட் பண்ணுறது வந்து AIB தான், ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோ தான் இதை ஹெட் பண்ணி இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் நடத்துவாங்க.
புரியுது. ம். புரியுது.
அப்போ இதில் என்ன உண்மையான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும்.
சார், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதில் வந்து ஒன்று இயந்திரத்தோட கோளாறு இருக்கணும், இல்லைன்னா இயந்திரத்தை இயக்குறவங்களோட கோளாறு இருக்கணும். நம்ம நீங்கள் சொல்லிட்டீங்க அந்த மாடலில் எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் இது வரைக்கும் இருந்தது இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்போ ஓட்டுநர் பைலட் மேலே ஏதாவது நம்ம சொல்லலாமா?
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இப்போ வந்து அது யூகத்தில் சொல்லலாமே ஒழிய ஒரு பைலட் மேலே டக்குன்னு நம்ம எந்த அடிப்படையும் இல்லாமல் வந்து இப்போ எப்படி வந்து நம்ம போயிங் இந்த ஃப்ளைட்டில் தான் பிரச்சனைன்னு நம்ம இப்போ ஏதாவது சொல்ல முடியுமா?
ம். முடியாது.
அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பைலட்னால தான் பிரச்சனைங்கிறத நம்ம சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு பக்கம் தவறு இருக்கும், தவறு இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிருக்காது.
ஆனால் புரியுது. ம்.
அப்போ இன்றைக்கி வந்து என்ன காரணம்ங்கிறது வந்து இன்றைக்கி யாருக்கும் தெரியாது. எல்லாம் அவங்கவுங்க ஒரு பார்க்குறத வச்சு இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை வந்து ஃப்ளாப் வந்து எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிட்டாங்க, ஃப்ளாப்பை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணது தான் வந்து பண்ணியிருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லேண்டிங் கியர் வந்து அவங்க ரிட்ராக்டே பண்ணலை, அந்த டயரை வந்து உள்ளார கொண்டு போயிருக்கணும், அதுக்கு முன்னாடியே வந்து ஃப்ளாப்பை வந்து தூக்கிட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாப்பை வந்து அப் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த டயர் வந்து தூக்கணும். ஆனால் இந்த இடத்துல வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கு.
ம்.
அதே மாதிரி சில பேர் என்ன சொல்லும், ஃபியூவலில் கூட கண்டாமினேஷன் இருந்திருக்கலாம், ஃபியூவல் எரிபொருளில்.
ம். ம்.
அப்போ எரிபொருளில் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிஃப்டிங் பவர் இல்லாமல் போயிடுச்சு, அதனால தான் அதுக்கு மேலே கிடைக்கல, அந்த த்ரஸ்ட் கிடைக்கல.
இல்லாமல் போயிடுச்சு.
ஏன் த்ரஸ்ட் கிடைக்கல? பவர் ஆஃப் லிஃப்டிங் அங்கே மிஸ் ஆகுது. ஏன் பவர் ஆஃப் லிஃப்டிங் வருதுன்னா அந்த பவர் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து அங்கே இல்லை. அப்போ அந்த பவர் ஆஃப் ஃபோர்ஸ் ஏன் வரலன்னா அது ஃபியூயல்லேருந்து வரணும். அப்போ அந்த ஃபியூயலில் ஏதாவது வந்து கண்டாமினேஷன், அதில் வந்து ப்ராப்பரான ஃபியூயல் இல்லையா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சந்தேகங்கள் இன்னைக்கு இருக்குது. ஆனால் இது என்ன ஏதுங்கிறது பூராமே அந்த தரவு இன்வெஸ்டிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலுமே சொல்ல முடியும். இல்லைன்னா வந்து கண்ணு தெரியாதவங்க யானையை பார்த்துட்டு யானை இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய யூகத்தில் அடிப்படையில் தான் பேசிட்டு இருக்கணும். அப்படி நம்ம இப்போ எதை பேசுனாலும் யூகத்தின் அடிப்படையில் தான் பேச முடியும் நம்ம. ஏன்னா எந்த தகவலும் இது வரைக்கும் இல்லை.
இந்த பைலட் வந்து கிட்டத்தட்ட 8000 மணி நேரங்கள் வந்து விண்ணில் வந்து பல விமானங்களை இயக்கியிருக்காருன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம விமானத்து மேலேயும் குறை சொல்ல முடியாது, விமான ஓட்டி மேலேயும் குறை சொல்ல முடியாது. என்ன நடந்திருக்குன்றது யாருக்கும் தெரியவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னே தெரியாமல் இருக்குது.
இல்லை, அதான் அவங்க யூகம் பண்ணுறது என்னென்னா, பைலட் வந்து 8200 மணி நேரம் ஃப்ளையிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர், கோ பைலட் வந்து 1100 மணி நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவர் கோ பைலட்டாக வராங்க.
ம். ம்.
இதில் அவங்க சொல்லக்கூடியது வந்து ஒரு 4-5 காரணங்களை பார்க்குறாங்க. ஒன்று வந்து பறவை வந்து அடிச்சிருக்குமா, ஏன்னா அந்த முன்னாடி வந்து அந்த இன்ஜின் ரோல் ஆகிட்டு இருக்கும் பாருங்கள் ஃபேனில், அந்த ஃபேனில் வந்து உங்களுக்கு பேர்டு ஹிட் ஆச்சுனாக்கா ஒரு பெரிய பேர்டுலாம் உள்ளார போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அது வந்து இன்ஜினை வந்து அஃபெக்ட் பண்ணிடும், அதனால் கூட இருக்கலாம் அப்படின்றாங்க.
ம். ஆமாம். சரி.
ஆனால் இன்ஜினை வந்து அந்த பறவை போய் அடிச்சிருந்தா பின்னாடி ஏதாவது வந்து கொஞ்சம் சின்னமாக ஒரு தீயோ இல்லை வந்து ஒரு புகையோனாச்சும் கிடச்சிருக்கும், அந்த அளவுக்கு வந்து நமக்கு தெரியல.
எரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எரிஞ்சிருக்கும்.
அப்படியே இருந்தாலும் வந்து ஒரு பறவை வந்து 2 இன்ஜின்லேயும் போய் அடித்து 2 இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குமான்னா அது வந்து ஒரு பெரிய பறவை கூட்டங்கள் வந்து அங்கே போயிருக்கணும்.
ம்.
நமக்கு பார்க்குறது வந்து 2 வீடியோ பார்க்குறோம். ஒன்று வந்து ஒருத்தங்க சிவிலியன் எடுத்த வீடியோ, இன்னொன்று வந்து ஏர்போர்ட்லேருந்து சிசிடிவி வந்து அந்த டேக் ஆஃப் ஆகி கிராஷ் ஆகிற வரைக்கும். இந்த 2 வீடியோ தான் நம்ம இது வரைக்கும் பொதுவெளியில் இருக்கக்கூடியது. அப்போ இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு எங்கேயாவது அதிலிருந்து புகை வருதாங்கிறது பார்க்கும்போது இல்லை.
இல்லை.
சில பேர் சொல்கிறாங்க அதை பார்க்கும்போது இல்லை வந்து அந்த ஃப்ளாப் வந்து ஏற்கனவே வந்து ரிட்ராக்ட் ஆகிடுச்சு, ஃப்ளாப் வந்து அந்த 5 டிகிரின்னு சொல்லுவாங்க, அந்த 0.5ல் இருக்கணும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய அந்த டேக் ஆஃப்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த ஏர் ப்ரெஷரையும் தாண்டி அந்த ஃப்ளைட்டை லிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சர்டன் டிகிரியில் பண்ணணும். அது அந்த கிளைம் ரேட், பாசிட்டிவ் கிளைம் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பாசிட்டிவ் கிளைம் ரேட் கிடைக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஃப்ளாப் வந்து இறக்கி இருக்கணும், அந்த 5 டிகிரியில் இருக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் போனவுடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ துரிதமாக எவ்வளோ சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து அந்த டயர் கீழே, நம்ம மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த கீழே டயர் இருக்குது பாருங்கள், அந்த டயரை மடித்து உள்ளார கொண்டு போகணும்.
ம்.
அதுதான் அந்த லேண்டிங் ஏர் ரிட்ராக்ஷன் சொல்லுவாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு நடக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த டயர் தொங்கிட்டு இருக்கிற வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய அந்த காற்றை நோக்கி இருக்கிறனால அது அந்த ஃப்ளைட்டு வந்து மேலே எழும்ப முடியாத அளவுக்கு அதை பிடிச்சி கீழே இழுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த டயருக்கு இருக்கும்.
புரியுது, புரியுது.
இந்த ஃப்ளாப் இப்படி கீழே அது இருக்கும்போது என்னன்னா அந்த காற்றுல வரதை வந்து இதை தடுக்கும் போது இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கும் ஃப்ளைட்டு.
ம்.
அப்போ இதை ஃப்ளைட்டு வந்து மேலே தூக்கிறதுக்கு ஃப்ளாப் இறங்கியிருக்கணும், டயர் உள்ளார போயிருக்கணும்.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, டயர் வெளியே இருக்குது, ஃப்ளாப் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் கிளைம் ரேட் கிடைச்சதுக்கப்புறம் அவர் அந்த மெயின் பைலட்டு தான் வந்து இதை டேக் ஆஃப் பண்ணுவாங்க. டேக் ஆஃப் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் வந்து சொல்ல பாசிட்டிவ் கிளைம் வந்து கிடைச்சிருச்சுங்கும் போது வந்து கியர் அப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
கியர் அப் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னென்னா அந்த டயரை மடிங்கன்னு அர்த்தம். அந்த கியர் அப்புன்னு சொல்லும்போது அந்த டயரை மடிக்கிறதுக்கு பதிலாக இவர் ஃப்ளாப்பை மடிச்சிட்டாரான்னு தெரிலங்கிற ஒரு சந்தேகம் வலுக்குது.
ம். ஓ! ம்.
இதெல்லாம் யூகம் தான், நான் திருப்பி சொல்கிறது.
ம்.
என்னென்ன காரணங்கள் இருக்கலாங்கிறதான் நம்ம சொல்கிறோம்.
புரியுது, புரியுது, புரியுது.
நம்ம ஒன்றும் பெரிய பைலட்டு கிடையாது, நம்ம ஒன்றும் பெரிய ஃப்ளைட் இன்ஜினியர் கிடையாது.
ம். ம்.
நம்ம வந்து பார்த்தது, கேட்டது, படித்ததை வச்சு நம்ம பேசுகிறோம், இருக்கக்கூடிய நிலவரங்களை வச்சு பேசுகிறோம். அப்போ இந்த ஃப்ளாப் மேலே போயிடுச்சு, டயர் மடிக்கல. அப்போ அந்த ஃப்ளாப் மேலே போயிட்டனால அந்த டிகிரி வந்து கிடைக்கல.
ம்.
அதனால் வந்து அந்த ஃப்ளைட் போயிட்டு இருந்தது அப்படியே வந்து உங்களுக்கு இறங்குது. அப்போ அந்த இறங்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது இதை மேலே தூக்கணும்னு தான் எடுக்கிறார் பைலட்.
ம்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இறங்கிட்டு இருந்தது. அந்த லேண்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் இப்படி இருக்கும், இப்படி தான் போய் இறங்குது. அப்போ என்ன, அந்த இன்னும் பவர் அதிகமாக கொடுக்குறாங்க, எப்படியாவது வந்து மேலே தூக்கிடணும்னு சொல்லிட்டு.
ம். போயிரணும் அப்படின்னு.
ஸோ அந்த இடத்துல தான் போய் இந்த மாதிரி அடிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு காரணம். அடுத்தது இந்த பறவை கூட்டம். அந்த பறவை கூட்டம்னா நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து அந்த பறவைகள் வந்து கூட்டமாக தெரியணும், அந்த மாதிரி எதுவும் அங்கே இருந்த மாதிரி தெரியல. அப்படியே வந்து ஏன் என்ன காரணம்னா, உங்களுக்கு பெரிய கூட்டமாக இருந்தால் தான் அது ரெண்டு இன்ஜின்குள்ளே ரெண்டு ஃபேனுக்குள்ளாரையும் போய் ரெண்டு இன்ஜினையும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா. ம். ம்.
அப்படி ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆனால் கூட ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி பறந்து லேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஜின் போதும்.
ம்.
அந்த ரெண்டு இன்ஜின் எதுக்கு ஃப்ளைட்டில் கொடுக்குறாங்கன்னா, எங்கேயாவது வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா அது ஒரு பேக்கப்புக்கு தான் அதே ஒழிய அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கோ பறக்கிறதுக்கோ லேண்டிங்க்கோ ரெண்டு இன்ஜின் வேணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
இப்போ நமக்கு எப்படி கிட்னி, ரெண்டு கிட்னி, இப்போ ஒரு கிட்னி போனாலும் ஒரு கிட்னி வச்சுட்டு உயிர் வாழ்றவங்க இருக்காங்களா இல்லையா?
ம். இருக்காங்க.
அந்த மாதிரி தான் அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு இன்ஜின். அப்போ வந்து ஒரு ஃப்ளைட்டு ஒரு இன்ஜின் அந்த மாதிரி பறவையில் அடிச்சிருந்தாலும் இன்னொரு இன்ஜின் இருக்குது, அதனால் வந்து இன்ஜின் ப்ராப்ளம் அங்கே இருக்காது. அந்த ஒரு தியரியும் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது இப்போது அந்த சிவிலியன் ஒரு எடுத்திருந்தார் இல்லையா, ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே வேறு எங்கேயோ இருந்து வீடியோ எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு போகிற அந்த சவுண்டு கேட்கும் நல்லாவே.
ஆமா. ம்.
அது நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் சவுண்ட் நல்லாவே கேட்கும். அந்த ஃப்ளைட் சவுண்டுங்கிறது என்னென்னா அந்த இன்ஜின் சவுண்டு தான்.
ம்.
அப்போ இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா அந்த சவுண்டு வந்திருக்காது.
கேட்டிருக்காது.
அப்போ இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இங்கே வந்து வாய்ப்பு இல்லை.
ம்.
ஸோ இந்த ஒரு காரணம். இன்றைக்கி ஃபியூயலில் வந்து கண்டாமினேஷன் இருக்கா நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த போயிங் 787 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூயல் கெப்பாசிட்டி வந்து 1,26,206 லிட்டர் அதனுடைய ஃபியூயல் கெப்பாசிட்டி.
ம்.
கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 1,01,000 கிலோ வரும்.
இல்ல.
ஆல்மோஸ்ட் 101 டன்னு அதில் ஃபியூயல் எரிபொருள் நிரப்புற அளவுக்கு.
ம்.
இப்போ இங்கிருந்து லண்டன் அவங்க பயணிக்கிறதுக்கு வந்து 9.5 மணி நேரம் பயணம் அது.
ம்.
அப்போ வெரி லாங் டிஸ்டன்ஸ். அப்போ அந்த டேங்க் வந்து ஃபுல் டேங்க் அவங்க வந்து வச்சுருப்பாங்க.
ஃபுல் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா போய் கிராஷ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தீ பிளம்பு வந்து தெரிஞ்சுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபியூயல்னால.
ம்.
ஸோ அப்போ இந்த ஃபியூயலில் வந்து ஏதாவது கண்டாமினேஷன் இருக்கா, அதனால் அந்த இன்ஜினுக்கு பவர் கிடைக்கலையா? இப்போ நம்மளே வந்து சில நேரத்தில் மழை காலத்தில் டீசல்லையோ பெட்ரோல்லையோ அந்த பெட்ரோல் பங்க்கில் தண்ணி கலந்துரும்.
ஆமா.
அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரியாதனமாக அதை வண்டியில் பிடிச்சிருவாங்க. எனக்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. என்னுடைய காருக்கு வந்து அந்த மாதிரி நடந்து நான் திருப்பி போய் ஃபுல்லாகவே சரி பண்ண வேண்டிய அளவுக்கு இன்ஜின் வேலை பார்க்குற அளவுக்கு வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி நீங்கள் தண்ணி கலந்த ஃபியூயல் இருக்கும்போது உங்களுக்கு இன்ஜினுக்கு வந்து அந்த பவர் கிடைக்காது.
ம்.
இப்போ புரியுதா இல்லை நான் சொல்கிறது?
புரியுது, புரியுது.
அப்போ அந்த மாதிரி ஃபியூயல் கண்டாமினேஷன் ஏதாவது இதில் இருக்குமா தெரியாது. அதை அவங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ஸோ அந்த காரணம் ஒன்று சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கியர் பேசிட்டோம், ஃப்ளாப் பேசிட்டோம். ஸோ இந்த வந்து ஒரு 4-5 காரணங்கள் தான் அவங்க வந்து சொல்லப்படுது. கடைசியாக வந்து நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ஒரு மேனுவல் எரர் இங்கே இருக்குமா?
ம்.
ஸோ ஏதாவது ஒரு கமாண்ட் கொடுத்ததுக்கு ஏதாவது வந்து அவங்க மேனுவலாக ஏதாச்சும் எரர் ஆயிடுச்சா அப்படி.
ம்.
ஏன்னா நம்ம அது தெரியாத வரைக்கும் எந்த ஒரு தனிநபர் மேலேயும் குற்றம் சாட்டிடவே கூடாது.
புரியுது, புரியுது.
அது வந்து ஒரு பெரிய பாதகத்தை உண்டு பண்ணிடும். ஸோ அதனால தான் அந்த இடத்துல வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எந்த இன்வெஸ்டிகேஷன், இது எல்லாமே நம்மளுடைய யூகங்கள், நமக்கு தெரிகிற சில அடிப்படை அறிவுகளை வச்சு நம்ம இதெல்லாம் யூகிக்கிறோம், அவ்வளோதான்.
புரியுது. ம்.
இது என்னங்கிறது வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன், இத்தனை இன்வெஸ்டிகேஷன் டீம் வராங்கன்னு சொன்னாங்க பாருங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணி தான் வந்து, அது இது ஒரு supreme court retired supreme court judge மூலியமாக தான் இதை அவங்க ஹெட் பண்ணி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இதை.
புரியுது.
ஸோ அதெல்லாம் நமக்கு அந்த ஃபைண்டிங்ஸ் வரும்போது ஒரு 1 வீக்குள்ளார நமக்கு வந்து ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸ்லாம் நிறையா வந்துடும்.
புரியுது சார். இந்த விமான விபத்திற்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு 3 வார்த்தைகள் என்ன? மேடே கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தை என்னன்னு வெகுஜன மக்களுக்கு போய் சேராத அளவுக்கு இருக்குது. அந்த வார்த்தை என்ன? அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன?
இப்போ சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த ஃபோனில் வந்து SOSன்னு அனுப்புவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, சேவ் அவர் சோல்னு சொல்லிட்டு, அவ்வளோதான் எங்களால் முடியல எங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி இந்த மேடேங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைனல் கால். இது வேறு எந்த இப்போ ATCன்னு சொல்லுவாங்க, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுக்கும் அந்த பைலட்டுக்கும் தான் அந்த கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும்.
ம்.
அப்போ உடனே வந்து இவங்க மேடேன்னு கொடுக்குறாங்கன்னா there is no other alternative for the pilot.
ம்.
எந்த புரோட்டோகால் மூலியமாவோ இல்லை வந்து SOP மூலியமாவோ இதுக்கு இதை செய்யலாம் இதுக்கு அதை செய்யலாங்கிற ஆப்ஷன்லாம் அங்கே எதுவுமே இருக்காது.
அந்த நேரத்தில் பைலட் அவருக்கு என்ன தோணுதோ, ஒரு தரை இறக்கணுமா, இல்லை போய் கடலில் இறக்கணுமா, இல்லை திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, அவர் என்ன பண்ணுறாரோ அதை பண்ணுவாங்க. அதுக்கு இவங்க வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இல்லை எங்களால் எங்கேயும் இல்லை, நாங்கள் திருப்பி ரீலேண்டிங் வரோன்னு சொன்னால் உடனே அதுக்கு போகிறோம், இல்லை இல்லை நீங்கள் ரீலேண்டிங் வராதிங்க, இங்கே அது இருக்குது இது இருக்குன்னு சொல்கிறதுக்குலாம் எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்போ அதுதான் மேடேங்கிறது. அந்த மேடேங்கிறது ஃபைனல் கால். அதுதான் இவங்க ஏடிசியில் என்ன சொல்கிறாங்க, மேடேன்னு கால் வந்துச்சே ஒழி அதுக்கப்புறம் என்னங்கிறத பற்றி தகவலே வரல. ஏன்னா நீங்கள் அந்த டேக் ஆஃப் ஆனதுலேருந்து கிராஷ் ஆனது வந்துங்கன்னா லெஸ் தென் 30 செகண்ட்ஸ்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த ஒரு 30 செகண்டுக்குள்ளார இந்த கிராஷ் நடக்குதுன்னா அந்த பைலட்டினுடைய ஒரு மனநிலை எந்த அளவுக்கு வந்து இதாக இருக்கும் பாருங்க.
ம்.
ஸோ மேடே கொடுத்துட்டாரு, அந்த மேடேக்கு அப்புறம் என்னன்னு சொல்கிறதுக்கு கூட அவருக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சோன்னு நான் பார்க்குறேன்.
ம். ஆமாம்.
ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃப்ளைட் கீழே இறங்கிட்டே இருக்குது, அதுக்கு மேலே அவர் என்ன கம்யூனிகேஷன் பண்ணுறதுங்கிறது தெரியலங்கிற, அதனால மேடேங்கிறது மட்டும் வர. ஸோ மேடேன்னா இதுக்கு மேலே வந்து எந்த வாய்ப்பும் இல்லை, நான் என்ன பண்ணுறேனோ அதுக்கு நான் சொல்லக்கூடியதுக்கு நீங்கள் தயாராகுங்கிறது தான் அது. பட் அதுக்கு கூட அவங்க எந்த ஆல்டர்னேட்டும் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு.
ம். புரியுது. இறந்தவங்களில் இந்தியர்கள் 150 பேருக்கு மேலே இருக்காங்க. அதே சமயம் பிரிட்டன்ல இருந்து நிறைய உயிர்கள் வந்து பறி கொடுத்துருக்கோம். பிரிட்டனுடைய புலனாய்வு விசாரணை குழு வந்து இந்தியாவுக்கு வர இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த வகைய விசாரணையை வந்து மேற்கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஏன்னா அவங்களுடைய பிரிட்டன்லேருந்து ஒரு 53 பேர் இன்றைக்கி பொழைச்சிருக்காருன்றாங்க பாருங்க.
ம்.
அவர் இந்தியராக இருந்தால் கூட அவர் வந்து பிரிட்டிஷ் குடிமகன் தான். அவர் அங்கே குடியுரிமை வாங்கி வச்சவராக தான் இருக்கார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய நாட்டு மக்கள் வந்து ஒரு 53 பேர் இதில் பயணிச்சு இறக்குறாங்கும் போது இது வந்து அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது இல்லையா? நம்ம மக்களுக்கும் நம்ம பதில் சொல்லி ஆகணும்ல.
ம்.
இதில் வந்து போர்ச்சுகீஸை சேர்ந்தவங்க ஒரு 7 பேர் இருக்காங்க, கனடியன் ஒருத்தர் இருக்கார், மீதி இருக்கிற ஆளுங்கள் பூரா இந்தியன்.
7 பேர் இருக்காங்க.
ஸோ அப்போ அவங்க ஒரு நாட்டில் ஒரு 53 பிரஜைகள் வந்து இதில் இறந்துருக்காங்கும் போது அதில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற அவங்களுக்கும் அந்த ஒரு பதபதைப்பு இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அவங்களும் ஒரு பார்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனாக வந்து ஜாயின் பண்ணும்போது அவங்களும் அவங்களுக்கு உண்டான தகவல்கள் பூராமே வந்து கொடுப்பாங்க. அந்த தகவல்கள் என்ன இருக்குங்கிறத அவங்களும் பரிமாறிப்பாங்க.
புரியுது. ரமேஷ் விஸ்வகுமார் அப்படின்ற ஒரு நபர் மட்டுமே இங்கே வந்து தப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி தப்பிச்சிருப்பாரு? அதெல்லாம் தாண்டி அவர் தப்பிச்சிருக்காரு அப்படின்றத நரேந்திர மோடி அவர்களும் நேரில் போய் பார்த்துட்டு துக்கம் விசாரிச்சிருக்காரு. வாக்கு மூலமும் அவர் கொடுத்துருக்காரு. என்னுடைய சீட் மட்டும் தனியாக கரண்டு விழுந்ததுனால நான் வந்து தப்பிச்சேன், நான் வந்து எக்ஸிட்டில், எமர்ஜென்சி எக்ஸிட்லலாம் வந்து நான் விழலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு தெய்வாதீனமான செயல் தான். இது வந்து அதிசயம் அற்புதம் நடக்கும்பாங்க இல்லையா?
ம். ம்.
அதெல்லாம் இந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஏன்னா அந்த உளுந்து அந்த வெடித்து அந்த தீப்பழம்பு வந்ததெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து இதில் யாரும் மிஞ்ச மாட்டாங்கங்கிற அளவுக்கு தான் ஒரு கோரமாக இருந்துச்சு. அது அவ்வளோ ஒரு படுபயங்கரமாக இருந்ததில் வந்து இந்த நபர் எப்படி வந்தார், என்ன நடந்துச்சு அவருக்கு, ஏன்னா இதெல்லாம் விளக்குற அளவுக்கு இன்றைக்கி அவருக்கு மனநிலை கூட இருக்காது.
ஆமாம். ம்.
அவருக்கு இன்னுமே வந்து அந்த ஒரு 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 பேரதிர்ச்சியில் தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து அவங்க கடந்து வந்து இன்னும் 2-3 நாள் போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த நிகழ்வே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறதே ஒரு ஒரு கிளியர் பிக்சரே அவங்களுக்கு வந்து இன்னும் 2-3 நாள் போய் தான் அவங்களுக்கு அந்த அதிர்ச்சி குறைஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு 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 கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ எப்படி கண்ணாஸ்பத்திரிக்கு போட்டோன்னே மருந்து விட்டுருவாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து தரங்க திறந்து பார்த்தோன்னே கண்ணு தெரியுமே ஒளி, ஆனால் ஒன்றுமே கிளியராக தெரியாது.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாமே பிளர்ராக தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பேரதிர்வுக்கு உள்ளாக்கப்பட்டவங்க.
ம்.
யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ பெரிய விபத்தில் உள்ளார ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்கன்னா அவருக்கு எவ்வளோ ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கும்னு.
ம்.
ஸோ அதனால் வந்து அவர் அவர் தான் ஒரே விட்னஸ் அங்கே என்ன ஏது நடந்ததுங்க. அவருக்கும் ஒன்றும் தெரியாது, விழுந்ததுலேருந்து அவர் பிழைத்து வந்திருக்கார். ஸோ அது எப்படி பிழைத்தார், எந்த மாதிரி நடந்துச்சுங்கிறது அவர் சொன்னார்னா தான் நமக்கு தெரியும்.
ம்.
அது
புரியுது. இறந்தவங்களில் 241 பேருமே முக்கியமான நபர்களாக இருந்தாலும் குஜராத்தை சார்ந்த முன்னாள் முதல்வரும் இதில் இறந்திருக்காருன்றது அந்த மாநிலத்தில் ஒரு பெரும் பேசுபொருளாக ஏற்பட்டிருக்கு. இந்த குஜராத்தினுடைய முதல்வருடைய இறப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது உயிரை பொறுத்த வரைக்கும் இது முதல்வருடைய உயிரா இல்லை சாதாரண மனிதனுடைய உயிராங்கிறதெல்லாம் முக்கியம். உயிர் உயிர் தான்.
ம். ம்.
எந்த ஒரு உயிரை விடவும் இன்னொரு உயிர் பெருசும் இல்லை, எந்த ஒரு உயிரை விடவும் இன்னொரு உயிர் சிறுசும் இல்லை.
ம்.
இருந்தாலும் அவர் வந்து அந்த இதில் பயணிச்சு இருக்கிற போது அவருடைய ஒரு சார்ந்த ஒரு கட்சிக்கோ அவர் பணியாற்றிட்டு இருக்க, ஏன்னா ஒரு அரசியல் கட்சியில் இருந்தவருங்கிறனால அவர் மக்கள் பணியில் நிறையா இருந்திருக்கலாம், அவர் மக்களுக்காக வந்து நிறையா பாடுபட்டிருக்கலாம்.
ம்.
அதனால் அவங்களால பயனடைஞ்சவங்க மக்கள் அவங்களாம் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சொந்த பந்தம் நட்பு வட்டாரங்கள் வந்து வருத்தப்பட்டாலும் ஒரு அரசியல்வாதிங்கும் போது அவங்களுக்கு தெரியாத முகங்கள் கூட பலனடைஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி நபர்களும் வந்து ஐயோ இந்த மாதிரி நல்ல மனிதனாக இருந்தால் போயிட்டாரேன்னு அவங்க வருத்தப்படுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுமே ஒழிய இதில் வந்து எந்த உயிரும் போயிடுறது வந்து நமக்கு வருத்தம் தான், ஒரு பேரதிர்ச்சி தான்.
இந்த பாதிப்புக்கு வந்து பொறுப்பேற்க வேண்டியது டாடா குழுமமா அல்லது ஒட்டுமொத்த இந்திய நாடே பொறுப்பேற்கணும்னு எடுத்துக்கலாம்?
இல்லை, இது நாட்டுக்கும் குழுமத்துக்குலாம் சம்பந்தம் இல்லை. இது வந்து ஒரு விபத்து.
ம். ம்.
நான் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன காரணங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும்.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு ஒரு டாடா குழுமம் வந்து இது ஏர் இண்டியாவை நடத்துகிறாங்கன்னா ஃப்ளைட்டை ஏர் இண்டியாவை செய்கிறாங்க, போயிங் தான் செய்து அவங்க அதை வாங்கி அவங்க வந்து இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் அவங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அதுக்குனால பொறுப்பு இல்லையா? இல்லை, பொறுப்பு இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க, அந்த மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை ஃப்ளைட்டில் வந்து ஏற்கனவே இது வந்து நிர்வாகம் சரி செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனைகளாக இருந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்யாதனால இந்த விபத்து நிகழ்வு இருந்துச்சுன்னா கட்டாயம் பொறுப்பு வந்து ஏர் இண்டியாவை சேரும்.
இருக்கு. ம். ம். ம்.
இல்லைன்னா வந்து அவங்க வந்து இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கணும்.
ம்.
ஸோ அது என்ன காரணம்னு தெரிஞ்சாதான் அதுக்கு யார் பொறுப்பாளிங்கிறத அப்போ தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ம்.
அப்போ நம்ம காரணமே என்னன்னு தெரியாமல் இது யார் பொறுப்பாளிங்கிறத நம்ம அது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூர்ட் ஆகிடும், ரொம்ப அபத்தமாயிடும் நம்ம அதெல்லாம் சொன்னோம்னா.
புரியுது. ஆனால் டாடா குழுமம் வந்து உயிரிழந்தவங்களுக்கு நான் வந்து நிதி தரேன், இழப்பீடு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த விபத்தில் உயிரிழந்தவங்களுக்கு மட்டும் தருவாங்களா, இல்லை இந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட அந்த ஹாஸ்டலில் இருந்த அங்கே உயிரிழந்த ஒரு 20 பேருக்கும் அவங்களுக்கும் தருவாங்களா அப்படின்ற ஒரு
இது நல்ல கேள்வி. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிறது வந்து இன்றைக்கி இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொன்னாங்க.
அந்த வகையில் பார்க்கும்போது இது யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்களும் ஒரு மருத்துவம் பண்ணாங்கனாலும் அந்த மருத்துவத்துக்கு உண்டான செலவையும் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பில்டிங்கெல்லாம் அங்கே பெரிய சேதாரமாக இருக்குது, அந்த பில்டிங்கை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து வரவேற்க தகுந்த விஷயம் தான். அவங்களாம் முன்னுக்கு வந்து உடனடியாக சரி, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் அது இதெல்லாம் இருந்தால் கூட டாட்டா எப்பயுமே வந்து ஒரு மற்ற பிஸ்னஸ் ஹவுசஸ் பார்க்குற மாதிரி நம்ம டாட்டாவை பார்க்க முடியாது.
இருந்தாலும். ம்.
டாட்டா எப்பயுமே வந்து கூடுமான வரைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு நிறுவனமாக தான் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் டாட்டா நிறுவனம் இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
மற்ற எந்த நிறுவனத்து வேணாலும் அவங்க மணி மைண்டடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டாட்டா வந்து அவங்களும் மணி மேக்கிங்க்கு தான் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. ஒரு கார்பரேட்னுடைய objective to make money. But டாட்டாவை பொறுத்த வரைக்கும் it is not only to make money but to serve the society.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஃபிலாசபி இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரும்போது இந்த விபத்தில் பலியானவங்கன்னு சொல்லும்போது அந்த ஃப்ளைட்டு போய் இன்றைக்கி வந்து ஒரு மெடிக்கல் காலேஜில் அடித்து அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இறந்துருக்காங்கும் போது, இல்லை அவங்க சிவிலியனாக இருந்தால் கூட, இல்லை அந்த காம்பவுண்டில் இருந்த ஒரு செக்யூரிட்டியாக இருந்தால் கூட, யார் இறந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த 1 கோடி ரூபாய் கொடுப்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 அது
ஏன்னா இதில் வந்து பிரித்து பார்த்தாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தவறுதலாக போயிடும். இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டும் கிடையாது டாட்டாவை பொறுத்த வரைக்கும்.
பிரிச்சும் பார்க்கக்கூடாது.
ஸோ பிரிச்சும் பார்க்கக்கூடாது.
ம்.
இது வந்து இந்த விபத்தில், ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ளைட்டில் போனவங்க இறந்தாங்க, அதனால் வந்து அவங்க டிக்கெட் கொடுத்து வாங்கினாங்க, அவங்களுக்காக வந்து இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்கறது பரவாயில்லன்னாக்கா, உங்கள் ஃப்ளைட்டில் வந்தவங்க உங்கள் ஃப்ளைட்டில் போய் ஆக்சிடென்ட் ஆகிறதுல இறக்குறதுல ஓகே. ஆனால் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜில் உதாரணத்துக்கு ஒரு செக்யூரிட்டி செத்து போயிருந்தாருன்னு வச்சுங்க, அவர் என்ன பாவம் பண்ணாருங்கிற கேள்வி வந்துடும்ல.
ம்.
அதனால் அந்த உயிரை வந்து பிரித்து பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எண்ணமும் பார்வையும் டாட்டாக்கு இருக்காது. இந்த விபத்தில் உயிரிழந்த அத்தனை பேரும் இது சம்பந்தமாக யார் உயிரிழந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் கொடுப்பாங்க.
புரியுது. இந்த விபத்தை வந்து டெக்னிக்கலாக பார்க்க வேண்டிய அவசியம் தான் இருந்தது. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை நம்ம தள்ளப்பட்டோமான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சமீபத்தில் தான் போர் நடந்திருக்கு. இதில் தீவிரவாதிகளோட தாக்குதலோ இல்லை தீவிரவாதிகளோட உள்நோக்கமோ இல்லை அந்த பைலட்டை பிளாக்மெயில் செய்தோ பல விஷயங்களை செய்திருக்க முடியுமா என்ற கேள்வி பல்வேறு வகையாக வந்து சுற்றிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இணையதளங்களில் இந்த மாதிரியான பேச்சுக்களும் போகிறத பார்க்குறோம். அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இது அரசியல் இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அது தீவிரவாத சைடில் தான் போகணுமே ஒழிய அரசியல் பக்கம் வராது.
ம். சரி.
அரசியலுங்கிறது நம்ம நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய அரசியல்னால இதுக்கு அரசியலுக்கும் இந்த விபத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை ஒதுக்கி வச்சிடணும்.
ம்.
இன்றைக்கி தீவிரவாதம் ஏதாவது இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
அது வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனில் வரும்போது தான் சப்போஸ் அந்த மாதிரி யாராவது பேசியிருந்தாங்க பண்ணியிருந்தாங்கன்னா கட்டாயம் இப்போ சப்போஸ் தீவிரவாதிகள் நடவடிக்கை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த உயிர் பிழைச்சிருக்காரு பாருங்க, அவர் மூலியமாக ஏதோ தெரிய வரலாம்.
ம்.
இல்லை வந்து அந்த சிவிஆர் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, காக்பீட் வாய்ஸ் ரெக்கார்டர், அதில் அவங்க ஏதாவது பேசியிருந்தாங்க, காக்பீட்டில் உள்ள போயிட்டு இதில் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே தெரிய வரலாம்.
ம்.
அப்படியே இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்லலாம் வந்து நீங்கள் போகிறது வந்து ரொம்ப செக்யூரிட்டி செக் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும்.
புரியுது.
ஃபஸ்ட்டு அதில் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்திருந்துச்சுன்னா அது எப்படி வெளியே வருங்கிறத சொல்கிறேன்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு லாஸ்ட்டு, அதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ரொம்ப ஒரு 100% 0.1% தான் அதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
ம்.
அதில் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி ராபின்.